வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் பாப்பாவுடைய ஹேர் ஸ்டைல் மற்றும் வடிகஞ்சி தண்ணி ஷாம்பு நம்ம தலைக்கு எப்படி யூஸ் பண்ணுறங்கிறது. நம்மளுடைய சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸு நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சதை ஒன்று ஒன்றா சொல்லி காமிக்கிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே எங்கள் பாப்பாவுடைய ஹேரு, ஹேர் டிப்ஸு, கரிசலாங்கண்ணி எண்ணெய், அதாவது பிரிங்கராஜ் ஆயில் எப்படி காய்ச்சறதுன்னு, ஐந்து கால் ஜடை எப்படி பின்னுறதுன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள்.
உங்களுக்கு ரெண்டு விதமான ஹேர் ஸ்டைல் காமிச்சிருக்கேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வடிகஞ்சி தண்ணியை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கஞ்சி எடுத்து வச்சுக்கணும். வடிகஞ்சிங்க, அதாவது சாதத்தில் உப்பு போடாமல் நம்ம சாதம் வடித்து எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் முடிஞ்சிச்சுன்னா ஃபில்டரில் வடிகட்டிக்கங்க. அந்த ஆடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல். ரெண்டு ஷாம்பு பாக்கெட்டு எடுத்திருக்கோம். ஒரு கிண்ணத்தில் ஷாம்பு பாக்கெட்டை கட் பண்ணி போட்டுக்கோங்க. பாப்பாவுக்கு கொஞ்சம் முடி நீளமாக இருக்க வச்சு ரெண்டு ஷாம்பு போட்டு விட்றேன். கொஞ்சம் முடி கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ஷாம்பு போட்டு விட்டுக்கோங்க. நான் ஒரு ஷாம்பு தான் போடுவேன், எனக்கு பாப்பாவுக்கு ரெண்டு போடுவேன். தண்ணி ஊற்றுமா, தண்ணி ஊற்றிக்கங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றுமா, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்க. ஆ போதும், ஆ தண்ணி போதும். நல்லா கையை வச்சு கலக்குங்க. நல்லா கையை வச்சு கலந்துக்கங்க. நேரடியாக நம்ம ஷாம்பை வந்து தலையில் போடக்கூடாது எப்பொழுதுமே. இப்படி கலந்து வச்சுக்கணும். கஞ்சி கலக்க மாட்டோம் நாங்கள். ஷாம்பில் வந்து தண்ணி தான் கலந்து வச்சுக்குவோம். அதனால தான் தண்ணி கலந்து வச்சுருக்கோம். கஞ்சி வந்து சில நேரங்களில் சாதம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் நான் வடிகட்டி எடுத்து வச்சுக்க சொன்னேன். இந்த அளவு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம். அப்போ தான் நல்லா நுர பொங்க வரும் நமக்கு. அதே போல் வெறும் தலையில் உடனே ஷாம்பு போடக்கூடாது. நம்ம எண்ணெய் பூசி அரை மணி நேரம் வச்ச தலையில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு கப்பு தண்ணியை ஊற்றிக்கணும். பிறகு தான் நம்ம இந்த ஷாம்பை வச்சு நல்லா தேய்க்கணும். அதுக்கு பிறகு நம்ம கஞ்சியை வச்சு தேய்ச்சி விட்டோம்னா எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம எப்படி தண்ணி வச்சு அலசுவோமோ அதே மாதிரி அலச வேண்டியது தான். இப்போ பாப்பா குளிச்சுட்டு வர சொல்லிடுறேன். நீங்கள் கேட்டிருந்தீங்க தனியாக ஒரு வீடியோ போட சொல்லி, அதுக்காக தான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் பாப்பா குளிச்சுட்டு வந்தோடனே காமிக்கிறேன். நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன், நீங்கள் கேட்ட வாசி ரெண்டாவது தடவையும் நான் காமிக்கிறேன். தலையில் ஃபுல்லாக எண்ணெய் பூசி வச்சுருக்கேன். இப்போ பாப்பா குளிச்சுட்டு வர சொல்லிடுறேன்.
நல்லா ஊற வச்சுருந்தேங்க, ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா ஊறி இருக்குது.
பாப்பா தலை குளித்து முடியை நல்லா காய வச்சுட்டு வந்துட்டா. இப்போ உங்களுக்கு ரெண்டு வகையான ஹேர் ஸ்டைல் செஞ்சு காமிக்கிறோம். முடி சிக்கு இல்லாமல் சிக்கெடுத்து நல்லா காய வச்சாச்சு. அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
ஒரு சிம்பிள் டிசைன் பாருங்கள். முடி ரொம்ப லென்த்தாக இருக்கா, ரொம்ப டிசைன் பண்ணுறது எங்களுக்கு சிரமமாக இருக்கும். இந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டது. இப்போ முடியை ரெண்டாக பிரிச்சுக்கங்க. இந்த ஃப்ரண்ட்டில் நம்ம எடுத்தோம்ல, அதை சின்ன முடியாக இருந்தால் நம்ம டக்கு டக்குன்னு செய்யலாங்க. இதை நம்ம கீழே இழுத்து இழுத்து செய்ய கையே வலிக்கும், ரொம்ப சிரமமாகவும் இருக்கும் பாப்பாவுக்கு டிசைன் பண்ணுறது எங்களுக்கு. இப்போ பிடிச்சிக்கிட்டு கீழே சிக்கு விழுகாமல் எடுத்து விடுறோம். லென்த்து நீளமாக இருக்கா, இங்கே பாருங்கள் சிக்கு விழுந்துக்குது. பாருங்கள், டிப்டாப் கிளிப் வச்சு நம்ம போட்டு விட்டாச்சு. அப்படியே அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்திருக்குது.
அந்த சைடு செஞ்சது போலவே இங்கேயும் கொஞ்சம் முடி ஃப்ரண்ட்டில் வந்து எடுத்துக்கணுங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஃப்ரண்ட்டில் அப்படியே அதே போல் எடுத்துக்கிட்டு இங்கேயும் ரெண்டாக பிரித்து அப்படியே சுற்றி சுற்றிட்டு வரணும்.
அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு நான் பதில் சொல்கிறேன். பாப்பாவுக்கு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் பாப்பாவுக்கு கிளினிக் ப்ளஸ் தான் யூஸ் பண்ணுறோம். நாங்களும் அதே கிளினிக் ப்ளஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ஷாம்பு சூட் ஆகும். உங்களுக்கு எந்த ஷாம்பு சூட் ஆகுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. எப்போதுமே ஒரே ஷாம்பாக யூஸ் பண்ணுங்கள். அடிக்கடி ஷாம்பை மாற்றாதீங்க. நாங்கள் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம். அதுதான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். சிலர் சாதத்தில் உப்பு போட்டு வடிப்போம், என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. தலை குளிக்கிற அன்னைக்கு மட்டும் சாதத்தில் உப்பு போடாமல் வடித்து தலைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தலைக்கு எண்ணெய் காய்ச்சும் போது கரிசலாங்கண்ணி இலைய ஆட்டோரில் போட்டு இடித்து நம்ம சாறு எடுத்தோம்னா நம்ம தண்ணி தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நமக்கு அந்த வசதி இல்லாத வசி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து தான் நம்ம சாறு எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, தண்ணி தெளிக்கிறோமே கெட்டு போயிடா அப்படின்னு. கெட்டெல்லாம் போகாது. நம்ம காய்ச்சும் போது அந்த தண்ணி ஃபுல்லாக எவாப்ரேட் ஆயிரும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த சொட சொடப்பு அடங்கின பிறகு தான் நம்ம எடுத்து ஆற வச்சு வைப்போம். இது மாதிரி தான் நாங்கள் செய்வோம். அதெல்லாம் ஒன்றும் கெட்டெல்லாம் போகாது. பயப்படாமல் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதே போல் நம்ம தலைக்கு கஞ்சி யூஸ் பண்ணும் பொழுது சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து குளிர்ச்சி உடம்பாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து ஜலதோஷம் பிடிக்கும், தலை வலிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கஞ்சை லேசாக சூடு பண்ணி தலையில தேய்ச்சி குளிங்க. அப்போ ஒன்றும் செய்யாது உங்களுக்கு. ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த எண்ணெயை நம்ம பூச வேண்டாம். இது வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. அதனால் கொஞ்சம் பெரிய பிள்ளையான பிறகு இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. சிலர் கேட்டிருந்தீங்க, மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவெல்லாம் போட்டு காய்ச்சலாமா, எண்ணெய் காய்ச்சலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக எண்ணெய் காய்ச்சலாம். ஆனால் எது போட்டாலும் கரிசலாங்கண்ணி, அதாவது கையாந்திரன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து நிறையா போட்டுக்கோங்க. முடி வளர்ச்சிக்கு அது ஒன்று தான் ரொம்ப மெயினாக உதவும். இந்த கீரையை மட்டும் நல்லா நிறையா போட்டுக்கிட்டு எப்போதும் போல் எண்ணெய் காய்ச்சலாம். அதனால் ஒன்றும் இல்லை. முடிஞ்ச வரல ஒரு அஞ்சு நிமிஷம் முடியை வெயிலில் காமிச்சிருங்க தலை குளிக்கிற அன்னைக்கு. நான் இப்போ கூட தலை குளிக்கிற அன்னைக்கு வெயிலில் காமிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு முன்ன இருந்த முடி கிடையாது. முடியெல்லாம் கொஞ்சம் கொட்டிடுச்சு. ஏஜ் ஆனால் கொட்டை தான் செய்யும், முடி நரைக்க தான் செய்யும். அதனால நம்ம கவலைப்படக்கூடாது. சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம முடியை ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கணும். வெளியில் மட்டும் நம்ம எண்ணெய் பூசினா பத்தாது, நம்ம சாப்பாடும் நல்ல சத்துணவாக சாப்பிடணும்.
இது போல் ஏதாவது ஒரு டிசைன் வீட்டில் இருக்கிறத அழகாக சொறி விட்ருங்க. அழகாக கொண்ட ஊசியில் தான் சொறி விட்றோம். நான் என்னிட்ட இருக்கிறதெல்லாம் காமிக்கிறேன். சும்மா சிம்பிளாக ஒன்று சொறி விட்டால் கூட போதும், அழகாக இருக்கும். ஃபுல்லாக அப்படியே முடி விட்டுற வேண்டியது தான். க்ளோஸ்அப்பில் காமிக்கிற வசி இந்த கிளிப்பெல்லாம் உங்களுக்கு தெரியுது. நம்ம லாங்காக வெளியே இருந்து பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது நமக்கு. அழகாக நீட்டாக இருக்கும். நமக்கு அந்த பீகாக் டிசைன் மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவாக காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அப்படியே ஷார்ட்ஸ் வீடியோவாக காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கும்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த முடிக்கு இப்படி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியுது. ரொம்ப டிசைன்லாம் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கையெல்லாம் வலிக்கும். இதுவே எங்கள் அக்கா தான் பண்ணி விட்டுச்சு அழகா. நான் வீடியோ எடுக்கிறேன்.
இன்னொரு டிசைன் வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். இது வில்ல மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பூத்தப்பாங்களா அப்போ வைப்பாங்க இல்லைங்களா வில்ல, அது உச்சி வகுடில் வைப்பாங்களா அது மாதிரி. ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி காமிக்கிறேன், அப்போ தான் சூப்பராக உங்களுக்கு தெரியும்.
பூ வைக்கலாங்க. முல்லைப்பூ தான், அதாவது சிறுமல்லின்னு சொல்லுவாங்கள்ல அந்த பூ தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூ வைக்கவும் நேரில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. பொம்பளை பிள்ளைங்களுக்கு பூ வச்சு பார்க்குறதே ஒரு அழகு தானே. இப்படி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அடுத்த டிசைன் மாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். டெம்பிள் ஜுவல்லரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிசைனு வைப்பா. இதெல்லாம் நம்ம இஷ்டம்தாங்க, எது பிடிக்குதோ அதை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா பிள்ளைங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணலாம். க்ளோஸ்அப்பில் காமிக்கிற வசி உங்களுக்கு இப்படி தெரியுது, லாங் ஷாட்டில் தெரியறதில்ல கிளிப்பெல்லாம் உங்களுக்கு இந்த பின்னெல்லாம் தெரியாது.
பாப்பாவுக்கு இன்னொரு டிசைன் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக சிக்கு எடுத்து அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சிக்கு எடுக்கிறீங்களா, அதாவது முடி எடுக்கிறதுக்கு ஒரு கோதி மாதிரி இருக்கும் இல்லையா, அது வச்சு தான் சிக்கு எடுக்கணும். அப்போ நமக்கு முடி ரொம்ப கொட்டாது. தலை குளிக்கிறப்ப அதை மட்டும் அவசியமாக வாங்கி வச்சுக்கணும். வச்சுருப்பீங்க, எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பீங்க, சொல்கிறேன் நான். இப்போ நம்ம டிசைன் பண்ணலாம்.
இங்கே பாருங்கள், நேர் வகுடுலேருந்து லெஃப்ட் சைடு கொஞ்சமாக இப்படி எடுத்துக்கணும். எடுப்பா. ம், இப்போ எடுத்தாச்சு.
அப்படியே காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும் இந்த டிசைனு, தெரியாதவங்களுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைகளுக்கு நம்ம ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு படிக்கிற வரையிலும் முடியை நல்லா கட் பண்ணுங்கள். டிசைன் டிசைனாக என்ன வேணால் பண்ணுங்கள், பாஃப் கட்டிங் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். செவன்த்து எயித்து வந்துட்டாங்கன்னா முடியை கட் பண்ணாதீங்க, வளர்க்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறமே கட் பண்ணவே கூடாது முடியை, நம்ம நல்லா வளர்க்க ஆரம்பிச்சிடணும்.
மூணு கால் பிரிச்சுக்கணும். எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஈஸி இது, எல்லாருமே போடுவீங்க. ஒன் சைடு மட்டும் ஃப்ரெஞ்சு ஃப்ளாட் மாதிரி போடுறது. நம்ம நம்ம காலை பிடிச்சி எடுத்து எடுக்கக்குள்ளாட்டியும் கீழே டக்குன்னு சிக்கு விழுந்துடும்.
சில நேரங்களில் வடிகஞ்சி தண்ணி இல்லைன்னா என்ன செய்யறதுன்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. வடிகஞ்சி தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா தண்ணி நிறையா ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டுனீங்கன்னா அப்படியே கஞ்சி மாதிரி வந்துடும். கொஞ்சம் தண்ணியை காய்ச்சிக்கங்க, அதை நம்ம தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் அந்த மாதிரி செஞ்சுருக்கோம் அம்மா வீட்டில். இல்லாத சமயங்களில் இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம். நீங்கள் இது மாதிரி செஞ்சுக்கோங்க. கஞ்சி இல்லாத சமயங்களை இப்படி தாராளமாக நீங்கள் செய்யலாம். தண்ணியாக காய்ச்சிக்கோங்க.
அப்படியே ஜடை பின்னிட்டு வர வேண்டியது தான். இங்கே பாருங்கள், காமிக்கிறேன், அழகாக இருக்கு பாருங்கள். அப்படியே ஜடையை நீளமாக பின்னிட்டு வந்துடணும். கொஞ்சம் நீளமாக பின்னிக்கலாம், விட்டோம்னா பிரிஞ்சிரும். பிரி லாஸ்ட்டாக கொஞ்சம் பின்னிட்டு டிக்டாக் கிளிப்பாக போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், அதே போல் இந்த சைடும் ரைட் சைடும் செய்யலாம். அதே போல் தான் அப்படியே எடுக்க வேண்டியது தான்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். நமக்கு எப்போயாவது ஒரு நேரம் நமக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா ஒரு வாரம் தலைக்கு குளிக்காமல் இருந்தோம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தலைக்கு குளிக்கும் பொழுது ஒரு தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டு கால் ஸ்பூனு ஓமத்தை நல்லா க்ரஷ் பண்ணி போட்டு நல்லா பொரிய விட்டு சூடு பண்ணிவிட்டு பிறகு ஆற விட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தலைக்கு வச்சு குளிச்சுட்டு அன்னைக்கே நம்ம சாம்பிராணி போட்டுடுவாங்க எங்கள் அம்மா. இந்த மாதிரி தான் செய்வோம். காய்ச்சல் வந்தால் முத முதல்ல தலை குளிக்கும்போது இப்படி தான் செய்வோம். எங்களுக்கு எல்லாருக்கும் ஒத்துக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், சொல்ல மறந்துட்டேன்.
டிசைன் செஞ்சு காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்காக தான் நாங்கள் செய்கிறத காமிக்கிறோம். ஆனால் ஒரு தடவை பின்னிட்டா ரெண்டு நாளைக்கு நம்ம வந்து ஜடையை அப்படியே கலைக்காமல் வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஃப்ரண்ட்டில் மட்டும் அந்த டிசைன் பண்ணிவிட்டு பின்னாடி மட்டும் ஜடையை வந்து நம்ம பின்னிக்கலாம் ரெண்டு நாளைக்கு, ஒன்றுமே ஆகாது, களையவே களையாது, அழகாக இருக்கும். ஒரு அர்ஜென்ட்டுக்கு சொல்கிறேன் நான். இங்கே பாருங்கள், நம்ம வந்து சிக்கு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய பல்லுள்ள சீப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. தலை சீவும் போது நல்ல நெருக்கமான உள்ள சீப்பை யூஸ் பண்ணுங்கள். அப்போ முடி நல்லா அடர் அடர்த்தியாக வரும். சிக்கெடுக்க மட்டும்தான் பெரிய பல்லு உள்ள சீப்பு யூஸ் பண்ணணும். முடி வந்து பாப்பாவுக்கு எப்போலேருந்து வளர்க்குறீங்கன்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது சிக்ஸ்த்து செவன்த்து அது வரலும் நம்ம முடி நல்லா கட் பண்ணி கட் பண்ணி விடலாம். நம்ம வசதிக்கு எப்படி வேணால் டிசைன் டிசைனாக கட் பண்ணி விட்டுடலாம். எயித்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போலேருந்து முடி வளர்க்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் வெட்டவே வெட்டாதீங்க, வளர்க்க ஆரம்பிச்சிடணும் நம்ம. அப்போ நல்லா வளரும். அது வரலும் நம்ம வந்து கட் பண்ணிட்டு தான் இருக்கணும். டிசைன்லாம் பண்ணலாம், சின்ன பிள்ளைங்களாக இருப்பாங்க. நாங்களாம் அப்படி தாங்க பண்ணுறோம். இங்கே பாருங்கள், அழகாக டிசைனாக வந்துருச்சு. இப்போ கிளிப்பு போட்டு விட்டுடலாம். இந்த டிக்டாக் கிளிப் போட்டு விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் இந்த ஷேப்பு. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு சைடையும் இப்படி விட்டுட்டு இங்கே நல்லா சீவிடணும். இப்போ அப்படியே இருக்கு, காமிச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஜடை பின்ன போகிறோம். இதில் மூணு காலில் நடுவில் இருக்குங்களா இந்த கால், இதை வந்து கொஞ்சம் நம்ம அடர்த்தி குறைவாக எடுத்துக்கணும். இது ரெண்டும் கொஞ்சம் அடர்த்தி கூட எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம இந்த ஜடையை வந்து இதில் போட்டு பின்ன போகிறோம். செய்ப்பா, இப்போ நடுவில் போட்டுக்கிறோம். நடுக்காலில் நம்ம இதை போட்டு பின்ன போகிறோம். அதையும் எடுத்து போட்டுக்கிறோம். கொண்ட பிடிச்சிக்கிறேன். ம் இப்போ தெரியுதுங்களா, ரெண்டு ஜடையும் நடுவில் வந்துருச்சு. இந்த நடுக்காலில் வந்துருச்சு. அப்படியே பின்னிக்கிட்டே வர வேண்டியது தான். நம்ம இந்த கிளிப்பை அப்படியே எடுத்துடலாம். நம்ம இப்போ தான் எடுக்கணும், இல்லாட்டி ஜடை வந்து கலண்டுரும். அதுக்காக தான் இப்போ நம்ம இப்போ தான் நம்ம எடுக்கிறோம். நான் எடுத்துட்டேன் கிளிப்பை. இப்போ இந்த ரெண்டு இந்த ஜடை இருக்கு இல்லைங்களா, குட்டி ஜடை இந்த காலில் இருக்குது. அதை அப்படியே இழுத்துக்கணும் நல்லா டைட்டாக. இப்போ தான் நல்லா உள்ளே வந்துடும். இங்கே லூஸே கொடுக்காது. நல்லா இழுத்து இழுத்துக்கணும். இந்த இங்கே இழுத்துக்கணும். இழுத்து காமிப்பேன் நல்லா. இந்த பாருங்கள், ஜடை இழுக்கிறது தெரியுது. இதை இழு ரெண்டுமே பாருங்கள் நல்லா டைட்டாக ஆயிடுச்சு. இனிமேல் இந்த டிசைன் வந்து மாறவே மாறாது, அப்படியே இருக்கும். நல்லா நம்ம டைட்டாக இழுத்துட்டோம். இப்போ அப்படியே ஜடை பின்ன வேண்டியது தான்.
எல்லாமே பின்னி முடிச்சாச்சு பாருங்கள். இந்த டிசைன் காமிக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் நம்ம வந்து இந்த சாரி இதில் வந்து நம்ம இந்த முத்தெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அழகாக வைக்கலாம். இங்கே நம்ம இந்த மாதிரி முத்து டிசைன் அப்படியே அழகாக குத்திக்கிட்டே வரலாம். வைப்பா. ம் இது மாதிரி விற்கிதுங்க. இது வந்து ஷார்ப்பாக இருக்கும். இது உங்களுக்கு சும்மா குத்தி காமிக்கிறேன், வேறு தான் விற்கிது, இதை வச்சு குத்தாதீங்க. அழகாக காமிக்கிறதுக்காக காமிக்கிறேன் நான். இது சின்ன பிள்ளைங்களுக்கு இப்படி குத்தக்கூடாது. இது ஜடைக்கு வைக்கிறதுக்குன்னே நம்ம கொண்டை ஊசி மாதிரி இருக்கும், அதில் குத்தி இருக்கும். அதுதான் நம்ம வாங்கி வைக்கணும். இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இதை காமிக்கிறேன். இது வந்து நம்ம தை டெய்லரிங்க்கு யூஸ் பண்ணுறது.
இது குத்தாதீங்க, பிள்ளைங்களுக்கு தலையில் குத்திடும். உங்களுக்கு அழகாக இருக்கிறதுக்காக நான் குத்தி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ரெண்டு விதமான ஹேர் ஸ்டைல் செஞ்சு காமிச்சிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.